வணக்கம், நான் விஜய் கர்ணன், மனநல ஆலோசகர். டெலிரியம் ட்ரெமன்ஸ் அப்படின்னா என்ன? இந்த வார்த்தை இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 10 நாளைக்கு முன்னாடி இருந்துக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலி இருந்துக்கிட்டு அவர் இருந்துக்கிட்டு தூங்கவே மாட்டேங்கிறாரு, இது கண்ணுக்கு இருந்துகிட்டு ஒரு உருவம் தெரியுது, என்னை யாரோ வந்துட்டு கொலை பண்ண வராங்க, குத்த வராங்க, ஒரு மாதிரியாக அமைதியின்மையாக அங்கே எங்கே நடந்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்துட்டு சொல்லிட்டு மனநல பிரச்சனை இருக்குமோ அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. இது கேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவருக்கு வந்துக்கிட்டு 10 வருஷமாக மது எடுக்கிற பழக்கம் இருந்திருக்கு. சடனாக இருந்துக்கிட்டு விட்டுருந்துருக்காரு. அதனால தான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்திருக்கு. ஸோ டெலிரியம் ட்ரெமன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரொம்பவும் சிவியரான நம்மளோட உயிருக்கே இருந்துட்டு ஆபத்தான நிலை தான் வந்துட்டு டெலிரியம் ட்ரெமன்ஸ். தொடர்ச்சியாக வந்துட்டு நம்ம ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே இருக்கோம், சடனாக வந்துட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா 2லேருந்து 4 நாளுக்கு அப்புறம் இப்போ சொல்ல போகிற பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு வரும். ஸோ சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், அதாவது இருந்துக்கிட்டு தூக்க பிரச்சனைகள் வரும். அடுத்து இருந்துக்கிட்டு ஹெவி ஸ்வெட்டிங், அதாவது ரொம்பவும் இருந்துக்கிட்டு வேர்க்கும். BP, blood pressure, heart beat எல்லாமே இருந்துக்கிட்டு நார்மல் லெவல் இல்லாமல் ரொம்பவும் வந்துக்கிட்டு அப்நார்மல் லெவலுக்கு போயிடும். அடுத்து வந்துட்டு ட்ரெமர்ஸ், கை நடுக்கம், உடல் நடுக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அடுத்து இருந்துக்கிட்டு ரெஸ்ட்லெஸ்னஸ், அதாவது இருந்துக்கிட்டு அமைதியின்மை, அவங்களால இருந்துட்டு ஒரு இடத்துல உட்கார முடியாது, அங்கங்கே ஓடுறது வர்றது, ஒரு மாதிரியாக கோப உணர்வோட இரிட்டபிளாகவே இருப்பாங்க. ரொம்பவும் சிவியரான கேஸில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சிவியர் கன்ஃபியூஷன் ஸ்டேட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம், டைம் என்ன, தேதி என்ன அப்படின்ட்டு ஒரு மாதிரியான குழப்ப நிலையில் இருப்பாங்க. ஹாலுசினேஷன், அதாவது ஆடிட்டரி அண்டு விஷுவல் ஹாலுசினேஷன், கண்ணில் இருந்துட்டு ஏதோ ஒரு உருவம் தெரியும், காதில் இருந்துக்கிட்டு கேட்காத குரல்கள் இருந்துட்டு கேட்குற மாதிரி இருந்துட்டு நம்மளுக்கு தெரியும். ஒரு சில கேஸில் இருந்துக்கிட்டு சீஷர், ஃபிட்ஸு, வலிப்பு நோய் வரது கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ சொன்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம தொடர்ச்சியாக ஆல்கஹால் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட பிரெயின் வந்துட்டு அதுக்கு பழகிடும். அதனால் நார்மல் ஆக்டிவிட்டி கூட ரொம்பவும் ஸ்லோ ஆகிடும். சடனாக நம்ம ஆல்கஹால் விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, brain to become over active. அதனால தான் இதுக்கு முன்னாடி சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே வருது. இதுக்கு வந்துட்டு தீர்வே இல்லையா, எனக்கு வந்துட்டு குடிப்பழக்கம் இருக்குது, நான் விடணும்னு நினச்சா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருமோ, இல்லைனா வந்துக்கிட்டு இந்த பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா நான் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ட்டு கேள்வி வந்தால் அப்படி கிடையாது. Health is available, recovery is possible. அப்படின்னா நம்மளுக்கு உதவி கிடைக்கிறப்ப அந்த உதவியை நம்ம புரோஜனமாக உபயோகப்படுத்தணும். நம்மளுக்கு இருக்கிற குடிப்பழக்கத்தை நம்ம விடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இருந்துக்கிட்டு சைக்காட்ரிஸ்ட்டை தான் பார்க்கணும். மனநல மருத்துவர் அவரோட உதவியோட நம்மளுக்கு இருக்கிற குடிப்பழக்கத்தை நம்ம விட்டுட்டு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை நம்ம வாழ ஆரம்பிக்க முடியும். நன்றி.